ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 5 o'clockலாம் எழுந்திரிச்சு கடகடன்னு வாசல்லாம் தெளித்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டு வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் எனக்கு இன்றைக்கி கிடச்சிது. அதுவுமா ஆடி வெள்ளி, அதுவுமா என்னோடய குலதெய்வம் வந்து காமாட்சி அம்மனை பார்க்க போகிறேன். நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 hours ஆகும். பஸ்ஸில் தான் இன்றைக்கி கிளம்புறோம். ஹோல் ஃபேமிலியாக கிளம்பி போகிறோம். நாங்களும் எங்கள் அம்மா வீட்டு ஃபேமிலியும் கிளம்புறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலில் வந்து மகா கும்பாபிஷேகம் நடத்தியிருந்தாங்க. நான் அந்த சமயம் வந்து போக முடியாமல் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 48வது நாள் மண்டல பூஜை நடக்குது. அதனால் கம்பல்சரி இந்த தடவை நம்ம ஃபேமிலியோட கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். காலையில் ஏர்லியராகவே நான் இன்னைக்கு கிளம்புறேன். அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து துளசி அம்மனுக்கெல்லாம் விளக்குலாம் நான் வைக்கல. எப்பவும் போல் கோலம் மட்டும் போட்டு பூ மட்டும் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நிலைவாசல்லையும் அதே மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி மாக்கோலம் போடலை, சும்மா கோலப்பொடியில் அரிசி மாவு கலந்த கோலப்பொடி வச்சு தான் இன்றைக்கி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு அதுக்கப்புறம் பூ வச்சுருக்கிறேன். ஆனால் நிலைவாசலுக்கு வந்து எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து இன்றைக்கி பால் மட்டும்தான் நைவேத்தியம் பண்ணி பூஜை ரூம்லேயும் வந்து நான் விளக்கேற்றிருந்தேன். விளக்கேற்றிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு டிஃபன் எதுவும் பண்ணல, டீ மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் டக்குன்னு கோயில் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவில் ரீச் ஆகிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock. இப்போ பாருங்கள் எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் தான் இன்றைக்கி வந்தோம். ஆனால் இந்த கோயில் வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அந்த ஒரு ஏரியாவிலேருந்து கோயிலுக்கு வர்றதுக்கு வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க கோயிலேருந்து. அந்த வேனில் வந்து ஈஸியாக வந்துட்டோம். கோயில் வாசலில் அழகாக கலர் கோலம் சூப்பராக போட்டிருந்தாங்க. போனதுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். கோயிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அந்த பூஜை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் வந்து யாகசாலை அந்த பூஜை நடந்தது. எல்லாமே பார்க்க ரொம்ப மன நிறைவாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆடி மாதம்னாலே ஒரு ஸ்பெஷலான மாதம்தான். அதில் ஆடி வெள்ளினா சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயும் எனக்கு இந்த தடவை ஆடி முதல் வெள்ளி அதுவுமா எனக்கு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு ரொம்ப ரொம்ப கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கோயிலில் இருக்கிற அம்மன் வந்து காமாட்சி அம்மன், எங்களோட குலதெய்வம். வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தான் நான் இந்த கோயிலுக்கு வர்றது வழக்கம். அதாவது வருஷம் வருஷம் சிவராத்திரி அப்போ வருவோம். அதுக்கப்புறம் இடையில எப்போவாவது பௌர்ணமி அப்போ வருவேன் கோவிலுக்கு. அடிக்கடி வர்றதில்ல. ஆனால் இந்த தடவை எனக்கு ஆடி முதல் வெள்ளியுமா எனக்கு வரக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மனை வந்து நல்லபடியாக வேண்டிட்டு வந்தேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே வந்து சகல செல்வமும் சகல ஆரோக்கியம் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு சொல்லி மனசார காமாட்சி அம்மாவை வேண்டிக்கிட்டேன். அதோடு மட்டும் இல்லாமல் எங்களோட நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்து கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் வந்து லஞ்சும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாப்பியாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இப்படி தான் எனக்கு வெள்ளிக்கிழமை பொழுது சூப்பராக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.